அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் சனி மற்றும் ராசியின் அதிபதியை விட்டு பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ருணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்திற்கு மாறியிருப்பது நிச்சயமாக நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை மார்ச் பதினான்காம் தேதியிலிருந்து ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் சூரியன் ஐந்தில் இருப்பதை விட ஆறிற்கு வருவது அமோகமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டுமல்லாது துலாம் ராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியாக இருக்கிறாருங்க. பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ருணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்திற்கு வந்திருப்பதால் குடும்ப ரீதியாக ஒற்றுமை அதிகரிக்கும், ஆரோக்கிய தொல்லைகள் விலகும், வெகுவளவில் கடன் சார்ந்த தொல்லைகளும் மறைமுக சூழ்ச்சிகளும் விலகக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சூரியன் துலாம் ராசிக்காரர்களுக்கு. பொதுவாக சூரியனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே முதன்மையான கிரகமாகவும் உஷ்ண கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். முதலும் முடிவுமாக இருப்பவர் சூரியனாக தான் இருக்கிறார். அப்படிப்பட்டவர் தனது பகை கிரகமாக கருதக்கூடிய சனியின் ஆட்சி வீட்டில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவருடனும் மற்றொரு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் நட்பு கிரகமான சுக்கிரனுடனும் இணைந்திருப்பதை விட இந்த இரண்டு கிரக நிலைகளை விட்டு விலகுவது நிச்சயமாக முதலும் முடிவுமான சூரியன் நல்ல பல மாற்றங்களை வாழ்வில் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. கும்பராசியிலிருந்து பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மிகவும் வலுவாக தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீனராசிக்குள் நுழைகிறாருங்க. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் இதில் இருக்கக்கூடிய சின்ன சங்கடம் என்னவென்றால் ரெண்டு பகை கிரகமான சுக்கிரன் சனியை விட்டு விலகக்கூடிய சூரியன் மற்றொரு பகை கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. இருப்பினும் மிக வலிமை வாய்ந்த ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியும் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனை விட்டு விலகி ராகுவுடன் இணைவதால் பல்வேறு விஷயங்கள்ல சிரமம் குறைவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் மீன ராசி சூரியனின் நட்பு கிரகமான குருவின் ஆட்சி வீடாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட இடத்தில் சூரியன் வலிமை பெற்ற ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பாருங்க. எனவே ராகுவால் ஏற்படக்கூடிய பல பாதிப்புகளும் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய முதலும் முடிவுமான சூரியனும் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் மிக வலுவாக தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் அமருவதால் இதுவரை சந்தித்த பல சிரமங்கள் வாழ்வில் வெகுவாக குறைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அங்கு நீச்சம் பெற்ற தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனுடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். எனவே இந்த தருணம் என்பது சூரியனுடைய பெயர்ச்சி காரணமாக பல்வேறு விதமான மாற்றத்திற்கு வித்திடுகிறது. அந்த மாற்றம் பொதுவாகவே நல்லதொரு இனிமையான மாற்றமாக அமைகிறது. ஏனென்றால் சூரியன் பொதுவாக மூன்று ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுப்பாருங்க. ஜென்ம ராசியிலோ அல்லது அஷ்டமத்திலோ அமரும் போது சில சிரமங்கள் அதீதமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அலைச்சல்கள், உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவற்றை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மற்ற இடங்கள்ல ஓரளவிற்கு நடுநிலையான பலனை பெற முடியும். தற்போது சனி சுக்கிரனை விட்டு விலகுவதால் சந்தித்து வந்த பல பாதிப்புகள் விலகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறியிருக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சூரியன். சூரியனின் பார்வையில் சந்திரன், செவ்வாய், குரு போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. சுக்கிரன், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளை பகை கிரகங்களாக பார்க்கிறாருங்க சூரியன். புதனை தனது அருகாமையில் உள்ள புதனை சமகிரகமாக பார்க்கிறார். புதனுக்கு சூரியன் அதிநட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறது. எனவே நட்பு கிரகத்தின் ஆட்சி வீடான மீன ராசிக்கு மாறியிருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு என்பது நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளை நல்ல முறையில மிக சிறப்பாக கிடைப்பதற்கான அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்து பெறுவதற்கான யோகத்தை பல்வேறு வகையில உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே உத்தியோக ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல மிகப்பெரிய அளவுல வெற்றி கிடைக்கும். ஏனென்றால் சூரியன் தன்னுடைய ஆதிக்கத்தை குடும்பம், உத்தியோகம், தொழில், அரசியல் மற்றும் விவசாயம் சார்ந்த அனைத்து விதமான பணிகளிலும் செலுத்தக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். அவர் பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது அதிகார தோரணையில் அனைத்து விதமான பணிகளையும் செவ்வன செய்வதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சூரியன் பல்வேறு விதமான யோகங்களை தன்னுடைய மனிதர்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் நிறைந்தவையாக மாறுவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். பொதுவாக இயற்கையிலே ஒரு பாவகிரகமாக இருந்தாலும் கூட சூரியன் சாதகமாக இருந்தால் மட்டும்தான் ஆட்சி அதிகாரம் உட்பட அனைத்து விதமான பணிகளிலும் தன்னுடைய ஆளுமையை செலுத்துவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. அவர் நீச்சம் பெற்றிருந்தாலோ அல்லது வலுவிழந்திருந்தாலோ அது போன்ற வாய்ப்புகள் எந்த விஷயத்திலும் கிடைக்காது. குடும்பமாக இருந்தாலும் தொழில், அரசியல் என எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்கள் பரிசீலிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதை செயல்படுத்த வேண்டும் என்றால் சூரியன் மிக வலுவாக இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பிற்கு சனியை விட்டு விலகுகிறாருங்க. சூரியனின் நீச்ச வீடாக துலாம் ராசியும் உச்ச வீடாக ராசியும் பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. இப்போதைக்கு வலு பெறக்கூடிய சூரியன் சரியாக இன்னும் ஒரு மாதத்தில் உச்சம் பெற போகிறார். சூரியன் உச்சம் பெறும் தருணம் என்பதும் மிக அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிட்டுவதற்கான யோகமும் தமிழ் புத்தாண்டு பிறக்கக்கூடிய ஒரு தருணமுமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் சூரியனுடைய இந்த பெயர்ச்சி மட்டுமல்ல, அடுத்தடுத்து நிகழக்கூடிய பெயர்ச்சியானது பல சிரமங்களை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை உங்களுடைய வாழ்வில் ஒரு விடிவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறார் என்பதில் சந்தேகமே வேண்டாம். மிக வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பதால் பல சிரமங்கள் விலகும். இப்படி சூரியனுடைய அமைப்பு மிகவும் வலுவாக வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் மற்ற விஷயங்கள் எப்படி அமைகின்றன என்று பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மிக வலுவாக ருணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் ராகுவுடன் அமர்வது ரெட்டிப்பு நன்மையும் அதிர்ஷ்டமும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மற்றொரு புறன் புதனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தையும் நிறைந்து கொடுக்கிறாருங்க. இப்படி மூன்று கிரக நிலைகளும் வலுவாக நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் துலாம் ராசிக்காரர்களுக்கு சஞ்சரிப்பது நிச்சயமாக அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சூரியனுடைய சப்தம பார்வை விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே இல்லத்தில் ஏற்படக்கூடிய வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் அபிவிருத்தியாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். உத்தியோக ரீதியாக மதிப்பும் ஆளுமையும் மிக்க உயர் பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக அமைகிறது என்பதை சூரியன் துலாம் ராசிக்காரர்களுக்கு தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் மிக அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. தேர்தல் வெற்றிக்காக மேற்கொள்ளக்கூடிய யூகங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவில் அசுர வெற்றி வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். தொழில்துறை வியாபாரத்துறையில் மத்திய மாநில அரசின் சலுகைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய ஒப்பந்தங்கள் அபரிவிதமாக கிடைக்கும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் கனகச்சிதமாக அமைவது துலாம் ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களுடைய திறமை வெளிக்கொணரக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கிறது. மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றம் மிக சிறப்பாக உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். உங்களுடைய விளை பொருட்களுக்கு சந்தையில் நல்ல விலை கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் எங்க சூரியன். வெகுவளவில் விளைச்சல் வருமானம் அதிகரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் அலைச்சல் குறையக்கூடிய வாய்ப்பு உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் ஆளுமையும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் குடும்பம், தொழில், உத்தியோகம், வியாபாரம் என அனைத்திலும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள துலாம் ராசிக்காரர்கள் தினமும் காலை எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் பல்வேறு விதமான தோஷங்கள் நீங்கி நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு.